ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மல்லிகை பயிரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மல்லிகை பயிரில் ஸ்பெசிஃபிக்காக எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம செடியை கட்டினதுக்கப்புறம் கொப்புகள் வந்து ஒரே பக்கமாக தழுத்து, அதாவது ஒரே திசையில் தழுத்து வெயிட்டு ஃபுல்லாக ஒரு பக்கமே இழுத்து கொப்புகளெல்லாம் இந்த மாதிரி மண்ணில் கிடந்ததுன்னா, அதாவது ஒரு சில கொப்புகள் கிடந்தால் பெரிய பாதிப்பு ஏற்படாது. இதே ஒரு நான் செடியே முழுசாக வளைஞ்சு மண்ணில் கிடக்குது அப்படின்னா அது வந்து கொப்புகள் தழுக்கிறதுக்கும் ஏற்புடையதாக இருக்காது. அதேமாதிரி நோய் தாக்குதலும் ஏற்பட்டுச்சுன்னா உடனே போகாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ இந்த மல்லிகை செடியெல்லாம் ரொம்பவே தாழ்ந்து கிடந்தது, மண்ணில் கொப்புகள் படுற மாதிரி கிடந்துச்சு. இதை வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, கெட்டியிருந்த செடிக்கு கம்பு கொடுத்து நிற்க வச்சுருக்கோம். இப்படி நம்ம நிற்க வைக்கிற மூலயமா என்ன ஆகும்னா, செடிக்கு ஒரு செடிக்கும் இன்னொரு செடிக்கும் இருக்கக்கூடிய இடைவெளியில் போதுமான அளவு ஏர் சர்க்குலேஷன், அதாவது காற்றோட்டம் கிடைக்கிறது மூலயமா செடியும் நல்லா கொப்புகள் தழுத்து மொட்டுகள் நல்லா எடுக்கும். அதேமாதிரி எந்த ஒரு நோய் தாக்குதலோ பூச்சி தாக்குதலோ புழு தாக்குதலோ ஏற்பட்டுச்சுன்னா நம்ம ஸ்ப்ரே பண்ணுற மருந்துக்கு ரிசல்ட்டு நல்லாவே கிடைக்கும். இப்போ இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா தெரியும், செடியை நம்ம நல்லாவே கெட்டியிருக்கோம். ஆனால் கெட்டினதுக்கப்புறம் எல்லா கொப்புமே ஒரே திசையில் வளர்ந்ததுனால அப்படியே மண்ணில் மடிஞ்சிருக்கு. செடி வந்து மண்ணில் படுற மாதிரி ரொம்பவே சரிஞ்சிருக்கு. இதை வந்து நம்ம நிமித்தி வச்சாதான், அதாவது செடி வந்து நல்லா நேர் போக்காக நின்னா தான் வெயில் வந்து நல்லா கிடச்சி ஒளிச்சேர்க்கை நல்லபடியாக நடக்கும். நம்ம சொன்ன மாதிரி காற்றோட்டம் நல்லா இருக்கிற மூலயமா கொப்புகள் நல்லா தழுக்கும். மற்ற செடிகள் தழுத்துருக்கிறதுக்கும் இந்த செடி தழுத்துருக்கிறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. என்னென்னா, மற்ற செடிகளை பார்க்கும்போது மொட்டுகள் நல்லாவே எடுத்திருக்கு. இதுவே இந்த செடிகள் எடுத்துக்கிட்டோம்னா மொட்டுகள் ரொம்பவே கம்மியாக தான் எடுத்திருக்கு. இதுக்கு காரணம் வந்து செடி வந்து இந்த மாதிரி சரிஞ்சிருக்கிறது தான். எதனாலனா இந்த மாதிரி சரிஞ்சிருக்கும் போது செடிக்கு போதுமான ஏர் சர்க்குலேஷன், அதாவது காற்றோட்டம் கிடைக்காது. காற்றோட்டம் நல்லபடியாக கிடைச்சா தான் ஃபோட்டோ சிந்தசிஸும் ரொம்பவே நல்லா நடக்கும். ஃபோட்டோ சிந்தசிஸ் நல்லா நடந்தால் தான் கொப்புகள் வந்து நல்லாவே தழுக்கும். ஸோ நம்ம சொன்ன மாதிரி இது வந்து ஒரு செயின் லிங்க் மாதிரி தான், அதாவது சங்கிலி தொடர்பு மாதிரி தான். இது எல்லாமே நடக்காததுனால இந்த செடியில் வந்து கொப்புகள் தழுக்கலை, அதனால் மொட்டுகள் இல்லை. ஸோ இதை வந்து நம்ம செடியை வந்து நேர்போக்காக நிறுத்தி வைக்கணும். அதுக்கு நம்ம ஏதாவது ஒரு கம்போ இல்லைன்னா குச்சியோ, அது எந்த மரத்தோடதாக இருந்தாலும் சரி, செடி சரிஞ்சிருக்கக்கூடிய திசையில் நம்ம இதை வந்து மொட்டு கொடுத்து செடியை நேர்போக்காக நிறுத்தி வைக்கணும். அப்படி நம்ம நிறுத்தி வைக்கிற மூலயமா திருப்பி அதிகமான ஒளிச்சேர்க்கை நடக்க வைக்கிறது மூலியமாகவும் போதுமான காற்றோட்டம் கிடைக்க வைக்கிறது மூலியமாகவும் கொப்புகள் திருப்பி அதிகமான அளவில் தழுக்க வைக்கலாம். அப்படி தழுத்துருச்சுனாலே செடி ஆட்டோமேட்டிக்காக நம்ம சொன்ன மாதிரி மொட்டுகள் எடுத்துரும். நீங்கள் பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் ஸ்டார்டிங்கில் பார்த்துருக்கோம். இந்த கம்பு கொடுத்ததுக்கப்புறம் செடி எப்படி இருக்குங்கிறத வந்து பாருங்கள், நம்ம வந்து தெளிவாகவே காட்டியிருப்போம். இப்போ இந்த மாதிரி நம்ம கம்பு வந்து செடியை கெட்டியிருக்கக்கூடிய கயிறில் கொடுத்தோம்னா கொஞ்சம் காற்று அடித்தாலும் செடி வந்து அசையாமல் அப்படியே நம்ம எப்படி கொடுக்குறோமோ அதே மாதிரி நிற்கும். நம்ம வந்து இப்போ கம்பு கொடுத்தாச்சு, பார்த்தீங்கன்னா தெரியும் முன்னாடி இருந்த அளவுக்கு சரியில்லை, நிமிர்ந்துருச்சு செடி.